தமிழ் தேசிய நெருப்பு என்றாவது ஒரு நாள் ஆரிய திராவிட ஆதிக்கத்தை எரித்து சாம்பலாக்கி naamtamilar எனும் ஆலமரத்திற்கு அடியுரமாக மாறும் என்ற நம்பிக்கையோடு கனவோடும் களமாடிய எனது அருமை தம்பி வாசுதேவனின் நினைவேந்தலிற்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். கடந்த நாலே முக்கால் வருஷமா நம்மளையும் நம்ம தமிழ்நாட்டையும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த தலைவர், திராவிட மாடலின் தலைவர், நம்ம என்னெல்லாம் மக்களாகிய நம்ம என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கறது வந்துட்டு அவர் சொல்லியிருக்காரு. அவர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதுபடிதான் நம்ம செய்யணும். அதை தாண்டி நம்ம ஏதாவது செஞ்சோம்னா அதுக்காக தண்டனையை என்னங்கிறதையும் அவர் செஞ்சே காமிச்சிருக்காரு. ஒண்ணும் இல்லை, உங்க வீட்டு பஞ்சாயத்து போர்டு குழாயை திறக்கிறீங்க, தண்ணி வருது, தண்ணியோட சேர்ந்து நாற்றமும் வருது அப்படின்னா நீங்க வாயும் மூக்கையும் பொத்திட்டு பேசாம இருந்துடணும். பக்கத்துல உள்ள பஞ்சாயத்து போர்டுல போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருவோம் அப்படின்ட்டு போனீங்கன்னா அதுல எதையோ கலந்தது நீங்க தான் சொல்லிட்டு உங்களையே குற்றவாளி கூண்டுல ஏத்தி உங்க மேலேயே ஒரு கேஸை போட்டுருவோம். சரி, வெளிய கோவில் குளம் ஏதாவது மருத்துவமனை இல்ல சுற்றுலா தலம் எங்கேயாவது போனீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு ஒரு காவலர் பாதுகாவலரை பிடிக்கல பிடிக்கலன்னா நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம், நேரா காவல் நிலையத்துக்கு போயிருங்க. போயிட்டு வாய்மொழி கம்ப்ளைண்டே போதும் கொடுத்தீங்கன்னா என்ன என்னை வந்துட்டு அவதூறா பேசிட்டாங்க, என்னோட நகையெல்லாம் வந்துட்டு திருடிட்டாங்க, எனக்கு அவங்க மேல சந்தேகமா இருக்கு அப்படின்னு ஒரு வாய்மொழி கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே போதும், நாங்க ஒண்ணும் பண்ண மாட்டோம். அங்கேருந்து அவங்களால நாலு பேரை வந்து அலேக்கா தூக்கிட்டு போயிட்டு அடிச்சு உதச்சி கொன்னு அவங்களை போஸ்ட்மார்ட்டமும் பண்ணி கொண்டு போய் பத்திரமா வீட்டுல ஒப்படைச்சிருவோம். மறுநாள் காலையில மாடலோட தந்தை இருக்கிறாருல, அவர் போன் அடிப்பாரு. போன் அடிச்சு, அம்மா எதுவும் கவலைப்படாதீங்க, நடக்காது நடந்து போச்சு, நடந்தது போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்க இளைய மகனுக்கு ஒரு எழுபது கிலோமீட்டர் தூரத்துல எடுபுடி வேலையும் உங்களுக்கு சுடுகாட்டுக்கு பக்கத்துல ஒரு மூணு சென்ட் இடமும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. சரி, பெண்களை வந்துட்டு பெண்கள் அந்த காலத்துலதான் படிக்க கூடாது அப்படின்னு இருந்துச்சு, இந்த காலத்துலதான் பெண்கள் படிக்கலாமே. பெண்களை வந்துட்டு உயர்கல்விக்கு பன்னெண்டாவது முடிச்சுட்டாங்கப்பா, நல்ல மார்க் எடுக்கிறாங்க, நம்ம உயர்கல்விக்கு படிக்க வைப்போம், ஏதாவது ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில கொண்டு போய் நம்ம பொண்ணை சேர்த்துருவோம் அப்படின்னு கனவுல கூட நினைச்சிடாதீங்க. மீறி செஞ்சீங்க அப்படின்னா அந்த சாரி யாருன்னு கண்டே பிடிக்க முடியாது. எப்பேற்பட்ட உளவுத்துறை வந்தாலும் அந்த சாரி யாருன்னு நீங்க கண்டுபிடிக்க முடியாது. சரி, பொண்ணை படிக்க வச்சாதானே தப்பு, நம்ம வயல் வேலை பார்த்து வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிச்சு எல்லாம் பண்ணி பொண்ணை ஒரு நல்ல இடத்துல நகை நட்டு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுப்போம். ஒருவேளை அந்த இடம் காங்கிரஸா இருக்கக்கூடாது, அதை கரெக்டா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. காங்கிரஸா இருந்து போயிடுச்சு அப்படின்னா தான் பொண்ணு இறந்துட்டு அப்படின்னு சொல்லி நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கவே கூடாது. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கம்ப்ளைண்ட் கொடுத்த உங்க மேலேயே வரதட்சணை கொடுக்கறதே தப்பு. அந்த வரதட்சணை கொடுத்து நம்ம அப்பா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரேன்ற டிப்ரெஷன்லயே அந்த பொண்ணு உங்க வீட்டுக்கு வராம செத்து போச்சுன்னா அந்த கேஸை உங்க பக்கமே திருப்பி அந்த பொண்ணு செத்ததுக்கு நீங்க தான் காரணம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிடுவாங்க.
சரி, படிக்க வச்சாலும் தப்பு, கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் தப்பு. ஒரு ஆவரேஜ் மார்க் எல்லாருமே நூத்துக்கு நூறு வாங்கிட முடியாது இல்ல. ஒரு ஆவரேஜ் மார்க் எடுத்திருக்காங்க, அந்த பிள்ளைக்கு தற்சார்பு சார்ந்த தொழில், மீன் வளர்ப்பு, தேனி வளர்ப்பு, ஆடு மாடு வளர்ப்பு, இந்த மாதிரி இயற்கை வேளாண்மையை பாதுகாத்தல் அப்படிங்கிறது மாதிரி ஒரு படிப்பு. நம்ம இயற்கை வேளாண்மையை பத்தி சொல்லி கொடுத்துடவே கூடாது. நம்ம வந்துட்டு மருத்துவம் தான் படிக்கணும். மருத்துவம் படிச்சாதான் இந்த காலத்துல வேல்யூ. மருத்துவம் படிக்கிற படிக்கணும்னா நீட் எக்ஸாம் எழுதுறோம். நீட் எக்ஸாமை பத்தின ஒரு ரகசியம் இருக்கு, அதை நாங்க இப்ப சொல்ல மாட்டோம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி, நம்ம பெற்றோர்கள் வந்துட்டு ஏதாவது பணி ஓய் பணி ஓய்வூதியம் செவிலியராவோ இல்லை வந்துட்டு ஆசிரியராவோ இல்லை மருத்துவ துப்புரவு பணியாளர்களாவோ இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பணி மாற்றம், நிரந்தர பணி, ஓய்வூதியம் இதெல்லாம் கிடைக்கணுங்கிறதுக்காக எந்த ஒரு அரசாங்க அலுவலகத்துக்கு முன்னாடி நின்று அமைதியான முறையில ஆர்ப்பாட்டம் செய்யவே கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா நைட்டு மூணு மணிக்கு முச்சந்தில கொண்டு போய் தனித்தனியா எல்லாரையும் பிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம். அப்புறம் நீங்க ஆட்டோ பிடிச்சுதான் வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். எதுவுமே வேணாப்பா, என்னோட சொந்த நிலம் இருக்கு, விவசாய நிலம், கரும்பு, நெல், பயிர் எல்லாமே விளையக்கூடிய நல்ல நிலமா இருக்கு, அதை பார்த்துக்கிட்டு நாங்க பேசாம நாங்க இருந்துடுறோம்ப்பா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அங்கேயும் வந்து நாங்க நிற்போம்ல, அங்கதான் நாங்க விமான நிலையம் கட்டுவோம். நீங்க இந்த இடத்த வந்து தரிசு நிலமா ஆக்கிடணும். விவசாயம் போய் தமிழ்நாட்டுல பண்ணிட்டு இருக்கலாமா? நாங்க வந்துட்டு வெளி மாநிலத்திலிருந்து பிச்சை எடுத்தாவது உங்களுக்கு எல்லாம் தந்துடுறோம். நம்ம தமிழ்நாட்டுல எந்த ஒரு செல்வ செழிப்புமே இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஒருவேளை பட்டா சிட்டா கேட்டு போய் எஸ்பி ஆபீஸ்லயோ இல்ல தாலுகா ஆபீஸ்லயோ போய் நின்றாதீங்க. அப்படி கேட்டு மனு கொடுத்து நின்னுக்கிட்டீங்க நின்னுட்டீங்க அப்படின்னா எப்படிதான் நீ மணி கொடுக்க மனு கொடுக்க வரலாம்னு மூணு பேரும் உங்களையே அடிப்பாங்க. சரி, இவங்க நம்மள தாக்குறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க போனீங்க அப்படின்னா அவங்க மூணு பேரையும் ஹாஸ்பிட்டல்ல வச்சு கவனிச்சுட்டு உயர் அதிகாரியை நீ தான் அடிக்க வந்த அப்படின்னு உன் மேலேயே கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னையும் தூக்கி உள்ள போட்டுருவாங்க. சரி, மக்கள் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ஆனா திராவிட மாடல் நாங்க என்னெல்லாம் செய்வோங்கிறத சொல்லணும்ல. கன்னியாகுமரியில உள்ள மலை மலைய கொஞ்சம் கொஞ்சமா அறுத்து அறுத்து நல்ல செல்வ செழிப்போடையும் மலையோடையும் வாழ்ந்துகிட்டு இருக்க அவங்க இயற்கை வளம் குறையாம பாதுகாக்கிற கேரளாவுக்கு நாங்க அனுப்பி வச்சிருவோம் கொஞ்சம் கொஞ்சமா அறுத்து. அதை நீங்க கண்டுக்க கூடாது, எங்களுக்கு தான் ஓட்டு போடணும். சரி, மண்ணை நைட்டு பதினோரு மணிக்கு மண்ணை வந்துட்டு நாங்க கடத்துவோம். வண்டியை வச்சு ஆளுங்களை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா எல்லா மண்ணையும் நாங்க வந்துட்டு வண்டி வண்டியா அள்ளுவோம். அதையும் நீங்க கண்டுக்காம எங்களுக்கு தான் ஓட்டு போடணும். இருக்கிற ரவுடிசம், கொலை, கும்ப கொலை, கற்பழிப்பு, கட்ட பஞ்சாயத்து, கஞ்சா விற்கிறது, எல்லா செயலையும் நாங்க செய்வோம். ஆனா நீங்க கண்டுக்கவே கூடாது, எங்களுக்கு தான் ஓட்டு போடணும். எப்பேற்பட்ட கேவலமான ஆட்சி, எச்சத்தனமான ஆட்சி. இந்த ஆட்சிக்கு நீங்க இந்த ஆட்சிக்கு பேர் என்ன தெரியுமா? திராவிட மாடல், மாடலின் ஆட்சி. எதுக்கு எதுக்கு நாம் தமிழருக்கு ஓட்டு போட வேணும்? உயர் கல்வி. இந்த இடம் எங்களுக்கு சிக்கிச்சு, எங்க அண்ணன் செத்த அப்படிங்கிறது மாதிரி எங்க அண்ணனுக்கு இந்த இடத்த கொடுக்கறதுக்கு உயர் கல்வி, இலவச மருத்துவம், இயற்கை வேளாண், தூய குடிநீர், எதிர்கால தலைமுறையின் நிம்மதியான வாழ்க்கை, வாழும் இடமே சொர்க்கம், ஏர்பூட்டி ஏர்பூட்டி வயல் கண்டு நீர் நிறுத்தி உல உலகத்தில் உள்ள அனைவருக்கும் உணவளிக்கக்கூடிய விவசாயிகளை பாதுகாக்கும் செந்தமிழன் சீமான் அண்ணனின் சின்னம் விவசாய சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மன்னார்குடி ஆட்டோ ஓட்டுநருக்கெல்லாம் ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன். நீங்க வந்துட்டு ஆட்டோ எடுத்துட்டு உங்களை யாராவது சவாரிக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா நீங்க அங்க போய் இருந்துட்டு ஆட்டோவையும் அங்கேயே விட்டுட்டு திரும்ப வந்துருங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவங்க மறுநாள் கால் பண்ணி எனக்கு இந்த மாதிரி இந்த பொண்ணு தொலைல, நான் எங்க வீட்டுல எல்லாம் சேஃபா இருக்கு, நீங்க வந்து ஆட்டோ எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னா மட்டும் நீங்க போய் ஆட்டோ எடுத்துருவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க போனீங்கன்னா, நான் எதுக்கு சொல்றேன்னு புரியறவங்களுக்கு புரியும், புரியாதவங்க புரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்காங்க. நாம் தமிழர்.